பில்லி, சூன்யம், செய்வினை, ஏவல் இதெல்லாம் யார்கிட்ட பலிக்காது, வேலையே செய்யாது. ஸோ யார் என்ன மந்திரம் செஞ்சாலும் தப்பிக்கிறதுக்கு உண்டான ரகசியத்தை தான் நான் இப்போ சொல்ல போறேன். சைராம் வணக்கம். இன்றைய தினம் சிறப்பான தினமாக அமைய என் வாழ்த்துக்கள். ஓகேங்களா? முதல்ல பில்லி சூனிய ஏவல் யாரெல்லாம் தாக்காது அப்படி தெரிஞ்சுக்கிட்டா அதுல உங்களுக்கு உண்டான விஷயத்தை நீங்க பிடிக்கணும். அந்த விஷயத்தை பிடிச்சிட்டீங்கன்னா சக்சஸ். ஓகேங்களா? ரைட். பொதுவாக பார்த்தீங்கன்னா நீங்க கேள்விப்பட்டிருக்கீங்களா, எல்லாரையும் பிடிக்குது. ஏன் இந்த கோவிலில் வேலை செய்கிறவங்களும் இந்த பிராமின்ஸ் எல்லாம் மட்டும் மந்திரம்லாம் பிடி பண்ண முடியல, அவங்களே பிடிக்க முடியல அப்படின்லாம் சொல்லுவாங்க. இந்த கிண்டலாக கூட பேசுவாங்க. அது கிண்டல் கிடையாது. வேதம் ஓதக்கூடியவர்கள், மந்திர ஜபம் செய்யக்கூடியவங்க, காயத்ரி மந்திரம் ஜபம் பண்ணக்கூடியவங்களை கண்டிப்பா எந்த மந்திரமும் வேலை செய்யாது அவங்க கிட்ட. ஓகேங்களா? அதே போல பார்த்தீங்கன்னா குருவுடைய அனுகிரகம், குருவுடைய முழு ஆசீர்வாதம் யாருக்கு இருக்கோ, அது லைவ்லியா குருவாகவும் இருந்தால், இப்போ வாழக்கூடிய குருவா இருந்தாலும் சரி, அப்படி இல்லைன்னா மறைந்த குருமார்களுடைய அனுகிரகம் மூசா இருந்தாலும் சரி, அவங்கள எந்த விதமான மாந்திரிக பாதிப்பும் ஒன்றும் செய்யாது. ஓகேங்களா? அதே போல பார்த்தீங்கன்னா ஜாதகத்துல ராகுவும் கேதும் ஸ்ட்ராங்கா இருந்தால் அவங்களையும் எதுவும் பண்ண முடியாது. அதையும் மெயினாக பார்க்கணும். ஓகேங்களா? குலதெய்வ வழிபாடு நீங்க தொடர்ந்து செஞ்சுக்கிட்டு இருந்தா எந்த மாந்திரிக பாதிப்பும் உங்களை ஒன்றும் செய்யாது. ஓகேங்களா? அதே போல ராகு கேது இருக்கு இல்லையா, அந்த நாகங்கள், அந்த நாக வழிபாடுகள் கோவில்ல தொடர்ந்து நீங்க பாலாபிஷேகங்கள் செஞ்சுட்டு வந்தா உங்களுக்கு இந்த பாதிப்பும் கண்டிப்பா வராது. அதே போல லக்ஷ்மி நரசிம்மர், மகாகாளி, அதே போல பிரத்யங்கரா தேவி, இவங்களை தொடர்ந்து கும்பிட்டுட்டு வர்றவங்களையும் மாந்திரிக பாதிப்பு ஒன்றும் செய்யாது. ஓகேங்களா? அதே போல ச சந்திரன் உச்சமா இருக்கக்கூடிய நாட்கள் அன்னைக்கு அம்மன் வழிபாடு செய்யணும். அதாவது சந்திராஷ்டம நாள், அமாவாசை நாட்கள்ல அம்மன் வழிபாடு செய்தாலும் உங்களுக்கு எந்த பாதிப்பும் வராது. ஓகேவா? நான் சொல்லக்கூடிய இந்த தியான முறைகளை செய்யுங்க, உங்களுக்கு எந்த பாதிப்பும் இல்லாமல் ஈஸியாக செய்யலாம். எப்படி செய்யணும் அப்படின்னா ஒன்றும் இல்லை, நீங்கள் படுத்து தூங்குறீங்கல்ல அந்த டைமும் காலை எந்திரிச்சிங்களா, எந்திரிச்ச உடனே ஒரு அஞ்சு நிமிஷம் நான் சொல்றதை மட்டும் செய்யுங்க. எந்திரிங்க, உட்காருங்க, கண்ணை மட்டும் மூடுங்க. நீங்க எந்த முத்திரைகளோ எதுவுமே வைக்கணும்னு அவசியம் இல்லை. ஓகேங்களா? முத்திரை வைக்கணும்னா நார்மல் சின் முத்திரை, இந்த விரல்கள், அதாவது கட்டை விரலும் ஆள்காட்டி விரலும் எட்ஜு மட்டும் டச் பண்ணா போறோம், மற்ற விரல்கள் இப்படி ஸ்ட்ரைட்டா இருக்கணும். ஓகேங்களா? இது போல வச்சுக்கிட்டு இப்படி வைங்க, இந்த மேல் நோக்கி இருக்கணும். இப்படி வச்சு உங்க தொடையில வச்சுட்டு கண்ணை மூடிக்கிட்டு எந்த மந்திரங்களும் வேண்டாம், எந்த பிரார்த்தனையும் வேண்டாம், ஒன்றும் வேண்டாம். நீங்க சும்மா உட்காந்து மூச்சு மட்டும் ஆழ்ந்த மூச்சு இழுத்து விடுங்க.
அப்படி இழுக்கிறீங்க, அப்படி விடுறீங்க. அப்படி மூச்சை முழுசா இழுத்து ரிலாக்ஸாக விடுங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் இப்படி உட்காருங்க போகிறோம். காலையில் எந்திரிச்ச உடனே, நைட்டு படுக்கிறதுக்கு முன்னாடி இதை தொடர்ந்து செஞ்சுட்டு வாங்க. உங்களுக்குள்ள இருக்கக்கூடிய அந்த சக்தி மேம்படும், சக்ராஸ் ஆக்டிவேட் ஆகும். நீங்கள் ஒரு உங்களை அறியாமலே உங்களுக்கு ஒரு சக்தி வர ஆரம்பிக்கும். எந்த ஒரு மந்த மாந்திரிக பாதிப்பும் உங்களுக்கு வராது. நீங்களே சக்தியானவராக ஆயிடுவீங்க. அப்போ உங்களுக்குள்ளேயே அந்த சக்தி இருக்கு அப்படின்னும் போது யாரால் என்ன செய்ய முடியும்? கடவுள் இருக்கார் உங்களுக்கு வழிகாட்ட. நல்லது நடக்கும், நல்லது மாத்திரமே நடக்கும். சாய்ராம்.